வணக்கம், welcome to Ammanga Kitchen. நம்ம அம்மங்கா கிச்சனில் இன்றைக்கி நல்ல கரகர மொறுமொறுன்னு ஒரு ஓமப்பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரு லைக் தட்டி விட்டுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஓமப்பொடி செய்யறதுக்கு இப்போது நம்ம 2 கப் அளவுக்கு கடலை மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது அரை கப் அரிசி மாவு, 1 கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப்பு அரிசி மாவு விதத்துக்கு இப்போ நான் 2 கப்புக்கு அரை கப்புன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, அது கலர் கொடுக்கறதுக்கு மஞ்சள் பொடி ஒரு சின்னதாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய், ஓமம் 2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம், பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், எண்ணெய் பொரிக்கிறதுக்கு நல்லா தாராளமாக பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் வேணும். அவ்வளோதான். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாம். முதல்ல ஓமத்தை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு வந்ததுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கொஞ்சம் நேரம் இருக்க வச்சு அப்புறமா வடிகட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ கடலை மாவை பாத்திரத்தில் சேர்த்துட்றேன். 1/4 கப் அரிசி மாவு அதையும் சேர்த்தாச்சு. கலருக்காக மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓம தண்ணியை ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்ச நேரம் இருந்ததுனால இப்போ நம்ம அந்த ஃபில்டர் பண்ண போகிறோம். இது அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஓம வாட்டர் சூப்பராக வரும். கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே நான் எட்ட வச்சிடுறேன். இப்போ தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை கூட ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், மாவு இப்போ ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம அச்சில் வச்சு எண்ணெயில் புழிஞ்சு விட வேண்டியது தான். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் நமக்கு அப்படியே போட்டு பெரட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டி கரெக்டாக உருட்டி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அச்சியில் டக்குன்னு எடுத்து போட்டு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு இப்படி மாற்றி வச்சுக்கலாம். கருவேப்பிலையை பொரிச்சுக்கலாம். கருவேப்பிலை பொரிச்சிட்டு அந்த மிக்சர் மேலே போட்டுட்டோம்னா இப்போது இந்த ஓம பொடியை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற கருவேப்பிலையை அதில் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுட்டோம்னா ஒரு சூப்பரான ஓமப்பொடி சீக்கிரமே வெரி டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பராக கருவேப்பிலை வாசனையோட மொறுமொறுன்னு ஓமப்பொடி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அவசியம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.